கேட்டதை உடனே அள்ளி கொடுக்கும் சிறுவாபுரி முருகன் கோயில் மற்றும் அதன் தல வரலாறு சிறப்புகள் பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ராமாயண காலத்தில் ராமனுக்கும் லவகுசனுக்கும் போர் நடந்தது. அதில் லவகுசா வெற்றி பெற்ற இடம் ஆதலால் சின்னம்பேடு என்று காலப்போக்கில் மாறியது. அத்தகைய சின்னம்பேடு என்ற வனப்பகுதியில் முருகன் மற்றும் வள்ளி மணக்கோலம் முடிந்து வரும்போது அத்தகைய சோலைவனத்தின் அழகில் மயங்கி அங்கேயே தங்கி மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து அருள்பாலிக்கின்றார். அவ்விடமே இப்போது அனைவராலும் போற்றப்படுகின்ற சிறுவாபுரி என்ற ஸ்தலமாக அமைகின்றது. கோயிலின் அமைப்பு என்று பார்த்தால் கோவில் சிறு அளவிலேயே உள்ளது. பல நூற்றாண்டுகள் பழமையான கோயில். இக்கோயிலுக்கு எப்படி செல்ல வேண்டும் என்றால் சென்னை கோயம்பேட்டில் இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் கோவில் உள்ளது. இக்கோயிலுக்கு கோயம்பேட்டில் பேருந்து உண்டு. ஆனால் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு பேருந்து மட்டுமே உள்ளது. 2 மற்றும் 4 சக்கர வாகனத்தில் சென்றால் ஒரு மணி நேரத்தில் கோவிலை அடையலாம். இக்கோயிலில் உள்ள விக்கிரகங்களில் பாலசுப்பிரமணியரை தவிர அனைத்து விக்கிரகங்களும் பச்சை மரகத கல்லால் ஆனவை. கோயிலின் முன்பகுதியில் உயரமான கொடிமரம் உள்ளது. இதன் அருகே உள்ள பச்சை மரகத மயிலின் அழகை வர்ணிக்காத புலவர்களே இல்லை. 4.5 அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கும் சிறுவாபுரி முருகப்பெருமானின் முன் வலக்கரம் பக்தர்களுக்கு அபயமளிக்கிறது. பின் வலக்கரம் ஜெபமாலை ஏந்தியும், முன் இடக்கரம் இடுப்பிலும், பின் இடக்கரம் கமண்டலம் தாங்கியும் உள்ளன. மணக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் முருகப்பெருமானை வேறு எங்கும் காண இயலாது. வள்ளியும் முருகப்பெருமானும் கைகோர்த்து நின்ற திருமண கோலத்துடன் அருள்பாலிப்பது சிறப்பு. இதனால் இங்கு திருமணம் ஆகாதவர்கள் வந்து தம்பதி சமயோதரரை வழிபட்டு சென்றால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது மக்கள் நம்பிக்கை. இந்திரன் மற்றும் தேவர்களுக்கு வீடு வேறு அடைந்த இடமாகவும் இந்த சிறுவாபுரி முருகன் கோவில் விளங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் பத்மாசுரனை வீழ்த்தி வதம் செய்த முருகப்பெருமான் வெற்றி களிப்புடன் வந்து தங்கி இளைப்பாறிய இடமாகவும் கருதப்படுகிறது. இக்கோவிலில் 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரமும் உயரமான கொடிமரமும் இந்த கோயிலின் சிறப்பம்சங்களாக கருதப்படுகிறது. அருணகிரிநாதர் திருப்புகழில் இந்த திருத்தலத்தில்தான் பாடியுள்ளார். இத்தலத்தில் முருகம்மையார் என்பவர் வாழ்ந்து வந்ததாகவும் அவர் எப்போதும் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தார். அவர் மீது சந்தேகம் கொண்ட கணவன் தன் மனைவி கையை துண்டாக்கினார். முருகப்பெருமானின் சிந்தனையில் இருந்த அம்மையார் இதனை உணரவில்லை. உடனே முருகப்பெருமான் அம்மையாருக்கு காட்சியளித்து அவரது கை பழையபடி மீண்டும் சேர்த்து வைத்தார்.
ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு விசேஷம் இருக்கும். அதுபோல சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு வந்தால் சொந்த வீடு கனவாகும் என்ற நம்பிக்கை பக்தர்கள் மத்தியில் ஆழமாக பதிந்துள்ளது. இத்தல மூலவரை செவ்வாய்க்கிழமை தோறும் தொடர்ந்து 6 வாரங்கள் வழிபாடு செய்து வள்ளி மணவாள பெருமானை வணங்கி வந்தால் திருமண தடை நீங்கும், செல்வ வளம் பெருகும், நினைத்த காரியம் வெற்றியடையும். இந்த தலத்தில் உள்ள மூலவரை 6 முறை வலம் வர வேண்டும் என்கிறார்கள். அப்படி வலம் வந்தால் மாற்றங்கள் நிறைந்த இன்ப வாழ்வு உண்டாகும். இக்கோவிலின் நேரம் செவ்வாய்க்கிழமை மட்டும் காலை 4:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை திறந்திருக்கும். மற்ற நாட்கள் காலை 7 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8 வரையிலும் திறக்கப்பட்டிருக்கும். வாழ்நாளில் ஒரு முறையாவது சிறுவாபுரி முருகனை தரிசித்துவிட்டு வாருங்கள். வாழ்வில் மாற்றங்கள் பல பெறுங்கள். இது போல வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.